Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மிக முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய கடைசி 30ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த பிரபஞ்சத்துடைய பௌர்ணமி திதியானது இந்த நாளில் வருது. இந்த பிரபஞ்சத்துடைய பௌர்ணமி திதி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த கார்த்திகை பிரபஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு கிரக சேர்க்கையினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி இந்த பௌர்ணமியிலிருந்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணுற பலனை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆன்மீக விஷயம் வந்து இருக்குது. இந்த பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமினா விட்டுறலாம். இது கார்த்திகையில் வரக்கூடிய சிறப்பு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி என்று வாங்க வேண்டிய சில பொருட்கள் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பொருட்களை நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்ன பொருளுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி என்று நாம் ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்கினாலோ ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலோ அது நமக்கு பல மடங்கு நல்ல பலனை தரும். அதிலும் இந்த டைம் வரக்கூடிய கார்த்திகை மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஏன்னா இது கார்த்திகை தீபத்துடைய 3வது நாள் வருது. மனநிறைவோடு வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபாட்டை மேற்கொள்கிற நாளில் வருது. அதனால தான் இந்த தீபம் வரக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தினத்தில் பூஜரையில் வைக்க வேண்டிய ஒரு சில பொருட்கள் பற்றியும் அந்த பொருட்கள் வாங்கினா உங்களுக்கு உண்டான பலன் என்னங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மொத்தமாக 6 பொருட்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 6 பொருட்களை உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுகிறதோ, உங்கள் கஷ்டத்துக்கு எந்த பொருள் விடிவு காலம் கொடுக்குமோ அதை வாங்கி வைத்து பூஜரையில் வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அந்த கஷ்டம் தீரும். வாங்க, அது என்ன பொருட்கள் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கண்டிப்பாக வந்து வாங்கி வைங்க. முதலாவதாக சொல்லப்பட்ட பொருள் செவ்வாழைப்பழம். ஆக்சுவலி லட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருளாக சொல்லப்படுது. இந்த வாழைப்பழத்தை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். குறைந்தபட்சம் இந்த நாளில் 2 செவ்வாழைகளை வாங்கி வைத்தாலே போதும். பூஜை நீங்கள் முடித்ததுக்கு பின்னாடி இந்த வாழைப்பழத்தை வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே சாப்பிட்லாம். செவ்வாழைப்பழத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாழைப்பழத்தை வாங்கி வைத்து பூஜை செய்யுங்க. அப்புறம் இரண்டாவதாக சொல்லப்பட்ட பொருள் சோம்பு இல்லைன்னா சீரகம். இது ரெண்டுமே தாந்திரிகத்தில் பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருளாக சொல்லப்படுது. கடன் சுமை அதிகம் இருக்கிறவங்க, வருமானம் இல்லாத ரிஷபராசிக்காரங்க இந்த நாளில் இந்த பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இதை கொண்டு போய் அப்படியே சமையல் அறையில் அஞ்சரைப்பட்டியில் கொட்டி சமையலுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை உங்களுக்கு தீரும். வருமானம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அப்புறம் அடுத்ததாக சொல்லப்பட்ட பொருள் வரமல்லி தனியா. இதுவும் வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு எங்கே சென்றாலும் மரியாதை இருக்காது, முகம் தேஜஸ் இருக்காது, அதாவது முகத்தில் ஒரு கலை இருக்காது, கலையிலேருந்து காணப்படுவீங்க. இப்படிப்பட்டவங்களாம் இந்த கார்த்திகை தீபத்தில் இந்த தனியாவை வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இந்த தனியாவை சமையலறையில் கொண்டு போய் வைத்து சமையலுக்கு பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினீங்கன்னா தவறு கிடையாது. அப்படி தவறு கிடையாது அப்படின்னு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு இதுனா, இந்த தனியாவை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீரில் முகம் கழுவி வந்தால் முகத்தை பிடித்த பீடை கூட நீங்கும். அந்த அளவுக்கு தவறு கிடையாத ஒரு புண்ணியமான பொருளாக வரமல்லி சொல்லப்படுது. அதனால் முக தேஜஸ் ஆகணும்னு நினைக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க வரமல்லியை இந்த நாளில் வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் நான்காவதாக சொல்லப்பட்ட பொருள் வெந்தயம். நிறைய பேருக்கு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய வீடு சரியில்லை, புது வீடு வாடகை வீடு கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் இந்த கார்த்திகை பௌர்ணமியில் செய்யலாம். என்ன செய்யணும்னா 10 ரூபாய்க்கு வெந்தயம் வாங்கி பூஜையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை ஆஸ் யூஷுவல் சமையலுக்கு பயன்படுத்துங்க. மேலும் இந்த வெந்தயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தா கூட பணம் உங்களுக்கு சேரும். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் அடுத்ததாக சொல்லப்பட்ட பொருள் எல்லாருக்குமே பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். அது என்னென்னா வெத்தலை பாக்கு. இது மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது. அனுமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வெற்றி தரக்கூடிய வெத்தலை பாக்கை வாங்கி பூஜையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் நேர்மறையான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும். அதனால் ரிஷபராசிக்காரங்க வெத்தலை பாக்கையும் வாங்குங்க. அடுத்ததாக வாசனை இருந்த பூ, அதுலேயும் குறிப்பாக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ இல்லைனா சிவப்பு நிற அரளிப்பூ, இதை வாங்கி உங்கள் பூஜையில் இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அம்பாளுக்கும் இந்த சிவப்பு நிற பூக்களை போட்டு வேண்டிய வரங்களை கேட்டால் உடனே கார்த்திகை பௌர்ணமியில் கிடைக்கும். அதனால் இந்த விஷயத்தை ரிஷப ராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்க. அதிலும் நாளை பௌர்ணமி நாளில் இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். மேலே நான் சொன்ன இந்த 6 பொருட்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்தாவே சிறப்பு. இல்லை 6 பொருட்களுமே உங்களுக்கு தேவை அப்படிங்கிறவங்க உங்களால் வாங்கி வைக்க முடியும்னா வாங்கி 6 பொருட்களையுமே வாங்கி வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப சிறப்பு பௌர்ணமி. இந்த சிறப்பு பௌர்ணமியில் சிறப்பு பலன் பெறணுங்கிறதுனால தான் இதெல்லாம் வாங்கினா நல்லது என்பதை உங்களுக்கு சொன்னேன். ஸோ கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்க நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பொருட்கள் வாங்கி பலன் பெறுங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இந்த பௌர்ணமிக்கு பிறகு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசி கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுற மாதிரி எச்சரிக்கை சூழ்நிலை வந்திருக்கு. அதனால் மேக்சிமம் வாக்கு கொடுக்க வேண்டாம். வாக்கு கொடுத்தீங்கன்னா நிறைவேற்றுவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். புதிய வாக்கு கொடுக்க வேண்டாம். எதிலும் சாதகமான பலன் கிடைக்க பொறுமையை இழக்கக்கூடாது. கடுமையான முயற்சிகளையும் மேற்கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கணும். வீண் வாக்குவாதங்கள் எதுலையும் பண்ணிங்கன்னா அதில் பெருத்த நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். அதனால் வீண் வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது. எதிர்பாராத செலவு உண்டாகும். உடற் சோர்வு உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு ரிஸ்கான நாட்கள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப கவனக்குறைவு இல்லாமல் இருக்கணும். அதாவது கவனக்குறைவு இல்லாமல் தெளிவோடு மனநிலையோடு செயல்படணும். இப்படி செயல்பட்டிங்கன்னா திருமண தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். இல்லைன்னா பாதகமான நிலை உண்டாகும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களை எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பணவரவு தொழில் வியாபாரத்தில் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். அதனால் தொழில் வியாபாரத்தில் தடை ஏற்படும் போது அந்த தடை கண்டு பயப்பட வேண்டாம். அந்த தடையை எப்படி முறியடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. இது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்லணும். அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். அலுவலக தொடர்பான பணிகளில் தாமதப்படும். ஸோ பொறுத்தோ பொறுமையாக எல்லாமே வந்து பாருங்கள். அதாவது பொறுத்து பொறுமையாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுங்கள். அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணையோடு இருந்த மனஸ்தாபங்கள்லாம் உங்களுக்கு விலகும். பெண்களுக்கு கூட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். வீண் வாக்குவாதங்கள் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு தான் நஷ்டமோ தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஸோ தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட கடும் முயற்சிகள் செய்யணும். அப்போ தான் பலன் கிடைக்கும். செலவு அதிகரிக்கும். செலவை குறைச்சிக்குங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படும். மாணவர்களுக்கு படிப்பில் வந்து கவனம் செலுத்தணும். மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஆர்வம் உண்டாகும். இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப படிங்க. கல்விக்கு தேவையான உதவி கிடைக்கும். ஸோ மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய நாட்கள் இன்னும் சிறப்பானதாக பிரச்சனை இல்லாமல் அமைய நீங்கள் பரிகாரமாக சிவனை இந்த நாளை தீபமேற்றி வழிபாட்டு செய்து பாருங்கள். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு செல்வம் சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.